வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். வஉசி துறைமுகத்தில் அமைந்துள்ள கஸ்டம்ஸ் குடியிருப்பு பகுதியில் கஸ்டம்ஸ் அதிகாரியின் வீட்டில் இன்றைக்கி பாம்பு புகுந்திருக்குன்னு சொல்லி தகவல் வந்ததின் பேரில் வஉசி துறைமுக தீயணைப்பு படை வீரர்கள் பாம்பை பிடிக்க போகிறாங்க. பாம்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏசி, நம்ம அன்றாட பயன்படுத்தக்கூடிய வீட்டில் இருக்கிற ஏசிக்குள்ளே பாம்பு போய் உட்காந்துருச்சு. இதை பார்த்த குடியிருப்புகள் இருக்கிற அதிகாரி, குழந்தைங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பதறி அடித்து குவார்ட்டர்ஸை விட்டு வெளியில் வந்துட்டாங்க. உடனே ஏசி மெக்கானிக்கில் கொண்டு வந்து அந்த ஏசியை பார்த்தா கலத்தி பார்த்தா உள்ள சரியான பாம்பு. அதை தீயணைப்பு படை வீரர்கள் டாங்ஸை வச்சு பிடிச்சிட்டாங்க. பாருங்கள், இவ்வளோ பெரிய பாம்பு குளிருக்காண்டி குளிர்ச்சிக்காண்டி உள்ளே போய் அழகாக உட்காந்துருக்கு. எல்லாரும் வீட்டை விட்டே வீடை காலி பண்ண மாதிரி வெளியில் வந்துட்டாங்க. பிடிச்சி எந்த லெவலுக்கு வச்சுருக்காங்கப்பாங்க. பாம்பு எந்த இடத்துலனாலாம் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போகுது. அந்த பாம்பை விடாமல் தீயணைப்பு படை வீரர்கள் ஓடி டாங்ஸை வச்சு பிடிக்கிறாங்க. பெரிய ஒரு விஷயந்தாங்க. தான் உயிரை துச்சமான நினச்சி இன்றைக்கி பிடிக்கக்கூடிய தீயணைப்பு படை வீரர்களை நாமும் பாராட்டுவோம். நீங்களும் ஏசியை எப்போவுமே சுத்தமாக பண்ணி வைங்க. இந்த பிடிச்சி அப்படி பைக்குள்ளே போட்டு காட்டில் கொண்டு போய் விடுறதுக்காண்டி தீயணைப்பு படை வீரர்கள் எடுத்திருக்கிறாங்க. வீட்டை எப்போவுமே சுத்தமாக வைங்க. பாம்பு இந்த இடத்துலையும் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. மிக்க நன்றி.